போய் வளர்ந்தது மானம் இல்லையா?
ஓ மானமில்லையோ
ஆயர்பாடியில் போய் வளர்ந்தது மானம் இல்லையா?
இல்லையோ மானமில்லையோ அதானே ரோசம் இல்லையோ
உமக்கு ரோசம் இல்லையா? நீங்க ஆடு மாடு மேய்த்து வந்தது வெக்கம், உமக்கு ஆடு மாடு மேய்த்து வந்தது வெக்கம் இல்லை.
இது வெக்கம் இல்லையோ இது வெக்கம் இல்லையோ உமக்கு மானம் இல்லையோ நீங்க ஆடு மாடு மேய்ச்சி வந்தது
ஐயா தயிர் வெண்ணெய் திருடி உண்டது மானம் இல்லை.
மானம் இல்லையோ
நீங்க தயிர் வெண்ணெய் திருடி உண்டது மானம் இல்லையா?
மானம் இல்லையோ
உமக்கு ரோசம் இல்லையா?
உமக்கு ரோசம் இல்லையோ
தயிர் மத்தாலே அடிகள் பட்டது, தயிர் மத்தாலே அடிகள் பட்டது வெக்கம் இல்லை.
வெக்கம் இல்லையோ வெக்கம் இல்லையோ ஆ மானம் இல்லையோ
அங்கே உரியில் வெண்ணெய் திருடி உண்டது மானம் இல்லை.
மானம் இல்லையோ
உமக்கு ரோசம் இல்லையா?
உமக்கு ரோசம் இல்லையோ
அங்க உரலில் கட்டி அடிகள் பட்டது, நீங்க உரலில் கட்டி அடிகள் பட்டது வெக்கம்.
வெக்கம் இல்லையோ வெக்கம் இல்லையோ ஆ மானம் இல்லையோ
ஏ மாயவரே மைத்துனரே மானம் இல்லை,
மானம் இல்லையோ
உமக்கு ரோசம் இல்லையா?
இல்லையோ
அங்க மலைய பிடுங்கி குடை பிடித்தது, நீங்க மலைய பிடுங்கி குடை பிடித்தது வெக்கம் இல்லை.
வெக்கம் இல்லையா சரி வெக்கம் இல்லையோ ஆ மானம் இல்லையோ
ஆண்டவா பரமேஸ்வரா, உங்களை காங்கல நாலு வார்த்தை நான் பேசினது உண்மைதான்.
பகவானே. ஆமா
ஆனா நீர் என்னை கண்டுகிட்டே பேசிட்டீர, அதனால அரக்கம்பாடு உமபாடு, நான் போறேன் என் மாட்டோடனார்.
ஆ பேசுகிற ஆ நான் போறேன். ஆமா
பார்த்தார் ஆண்டவனாகி சிவபெருமான், யோ மாப்பிள, நீரே இப்படி சொன்னீர்னா இனி அரக்க கிட்ட இருந்து யார் யா காப்பாத்துவா?
சரி. ஆமா. ஆ யார் யா காப்பாத்துவா?
ஆண்டவா, அரக்க கிட்ட இருந்து உங்களை நான் காப்பாத்தணும்னா என் ஆடு மாடெல்லாம் யாரு மேய்ப்பா?
என்ன? ஆனால் ஆ நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்.
நீங்க மேய்க்க போறீங்களா?
ஆமா.
ஆண்டவா, நீங்க ஆடு மாடு மேய்க்க கூட லாய்க்கு கிடையாது.
என்ன? ஆ
யானை தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனத்தோடு இப்பேற்பட்ட சொரூபத்தோடு ஆடு மாடை மேய்ச்சா என் ஆடு மாடெல்லாம் களைஞ்சு ஓடிரும்.
சரி. ஆமா. ஓடிரும் ஓடிரும்.
அதனால் என்னை போலவே நீங்கள் சொரூபத்தை எடுக்க வேண்டும்.
ஆமா.
அப்படி என்றால் நீரே அந்த சொரூபத்தை எனக்கு போட்டுவிடும் என்ற ஆபத்திற்கு பாவமில்லை என்று ஆடு மாடு மேய்க்கும் யாதவர் சொருபத்தை கண்ணன் கடவுளுக்கு போட்டு விட்டார்.
ஆ போட்டு விடும். ஆமையோ. ஆமா.
உடனே ஆடு மாடுகளை எல்லாம் பகவானிடத்துல ஒப்படைத்து, ஆண்டவா, அரக்கனை கொன்று வென்று வரும் காலங்கள் வரைக்கும் என் ஆடு மாடு எல்லாம் பார்க்கிறது உம்முடைய பொறுப்பு.
ஒப்படைத்து விட்டு என்ன? சரி. ஆ பொறுப்பு.
நான் இப்போதே அரக்கனை சங்காரம் செய்து வருகின்றேன் என்ற ஆடு மாடு மேய்க்கும் யாதவர் சொருபத்தை மாற்றி அரக்கனை சங்காரம் செய்ய வேண்டுமானால் நாமல் ஒரு மோகினி அவதாரம் எடுக்கணும்.
ஆமா. மாற்றி ஆ எடுக்கணுமே.
ஆண்களால் கெட்டவர்கள் அன்றும் இல்லை என்றும் இல்லை, என்றுமே கிடையாது.
ஆமா. கிடையாது கிடையாது.
பெண்களால் கெட்டவர்கள் பேர் உலகில் ரொம்ப பேர் உண்டு.
ஆ உண்டு.
இந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, சந்திரன் கெட்டதும் பெண்ணால, வாலி கெட்டதும் பெண்ணால, வன ராவணன் கெட்டதும் பெண்ணாலே, துச்சாதன் கெட்டதும் பெண்ணால, துரியோதனன் கெட்டதும் பெண்ணால, நகுனி கெட்டதும் பெண்ணாலே, நகுனி மாம சகுனி கெட்டதும் பெண்ணால.
ஆமா. ஆமையோ. ஆ பெண்ணாலே. ஆ பெண்ணாலே பெண்ணாலே.
அதனால் மோகம் கொண்ட வல்லரக்கனை சங்காரம் செய்ய வேண்டுமானால் நாமல் எடுக்க வேண்டும் ஒரு மோகினி அவதாரம் என்று என் பெருமாளாகிய கண்ணன் மோகினி அவதாரத்தை எடுத்து அரக்கன் வரும் காட்டுக்குள்ளே ஆயநங்கை வருகின்றார்.
ஆனால் அப்படி ஆ எடுத்து